வீடியோவில் ஓம் என்ற ஒலியின் அர்த்தம், அதன் அதிசய சக்தி மற்றும் மனிதனில் உள்ள அமைதியுடன் அதன் தொடர்பு என்ன, ஆன்மீக நன்மைகள் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஓம் என்பது இந்திய ஆன்மீகத்தின் அடித்தளம். இது பிரணவ மந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது உயிரின் மூல ஒலி. பிரணவம் என்றால் என்ன தெரியுமா? பிராணன் கூட்டல் நவம் என்று வரும். இதற்கு உயிரை இயக்கும் புதிய சக்தி என்று பொருள். இந்த ஒலிதான் பிரபஞ்சம் தோன்றிய முதல் ஒலி என வேதங்கள் கூறுகின்றன. ஓம் என்னும் ஒலிதான் இந்த உலகின் அடிப்படை என்று கூறப்படுகிறது. ஓம் என்பதை உச்சரிக்கும் போது மூன்று அடிப்படை எழுத்துக்கள் தோன்றும். அது அ, உ, ம. ஆ என்பதை ஆரம்பம் என்று குறிப்பிடப்படுகிறது. அது பிரம்ம தெய்வத்தை குறிக்கும். உயிரின் தொடக்கம், சிந்தனையின் ஆரம்பம் என்றும் மெய்யான சத்தத்தின் வெளிப்பாடு என்றும் கூறப்படுகிறது. உ என்பது விஷ்ணுவை குறிக்கிறது. நம் வாழ்க்கையின் நடுவே உள்ள செயல்பாடு, அனுபவங்கள் மற்றும் உறவுகள் ஆகியவற்றின் நிலை. மா என்பது முடிவை குறிக்கும். அதாவது சிவபெருமானை குறிக்கிறது. அழிவு, ஓய்வு, தியானம், புனித அமைதி என கூறலாம். இதில் ஆ தொடக்கம், உ நடுநிலை, மா முடிவு. இவை மூன்றும் சேர்ந்து பிரபஞ்சத்தின் முழு வட்டத்தை குறிக்கிறது. ஓம் உச்சரிப்பின் பின் வரும் அமைதி மிக முக்கியமானது. அந்த அமைதியே பரம்பொருள். ஒலிக்க முடியாத, சொல்ல முடியாத, ஆனால் உணரக்கூடிய ஒரு தெய்வீக நிலை. ஓம் என்பது தெய்வத்தின் பிரதிநிதி. அனைத்து யாகங்களும் வேத மந்திரங்களும் இதிலேயே தொடங்க வேண்டும். அனைத்து மந்திரங்களும் இதில்தான் தொடங்கும். ஓம் என்னும் மந்திரம் உச்சரிப்பதால் என்னென்ன நன்மைகள் என பார்க்கலாம். ஓம் ஒலியின் அதிர்வுகள் மூளையின் ஆல்பா வேவ் சுழற்சியை ஏற்படுத்துகிறது. இதனால் மன அமைதி, மன அழுத்தம் குறைந்து மன அமைதி பெறலாம். மூச்சின் ஓட்டம் சரியாகி நுரையீரல் திறன் மேம்படும். இதயம் சீராக துடிக்கும். இரத்த அழுத்தம் குறையும். தியானத்தில் தொடர்ந்து ஓம் என்னும் மந்திரத்தை உச்சரிப்பதால் நம் சிந்தனைகள் சுத்தமாகி ஆற்றல் ஞானம் அடைய வழி உருவாகிறது. ஓம் உச்சரிக்கும் போது ஒலியின் அலைகள் நம் உடலில் அதிர்வை ஏற்படுத்தும். இந்த அதிர்வு உடலின் முழு சக்தி மையங்களை இயக்குகின்றன. தினமும் நாம் ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து கண்களை மூடி ஆழ்ந்த மூச்சை இழுத்து ஓம் என்னும் உச்சரிக்கலாம். உச்சரிப்பின் பின் ரெண்டிலிருந்து மூன்று வினாடிகள் மௌனம் காத்திருக்கலாம். இதை ஒன்பது முறை மீண்டும் செய்யலாம். ஓம் என்று உச்சரிப்பதால் தெய்வத்தை அழைத்தல் என்று பொருள் அல்ல. தெய்வம் நம்முள் இருப்பதை உணர்த்துவதுதான் பொருள். நீங்களும் இதை தினமும் காலை அல்லது இரவு ஐந்து நிமிடங்கள் சொல்லி தியானித்தால் உங்கள் உடல், மனம், ஆன்மா அனைத்திலும் ஏற்படும் மாற்றத்தை உங்களாலும் உணர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.